கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, ஆத்ம தரிசன ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஆலோசனைக்கு நம்ம இடம் கொடுக்கிறதே இல்லை. இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினுடைய பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? ஏன் அவங்க வாழ்க்கையில வந்து பாவத்தை மேற்கொள்ள முடியலை? சின்ன ஒரு தோல்வியை கூட ஏன் அவர்களால் சகிக்க முடியலை? அதை ஏன் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அது நல்ல காரியம், அதில் வந்து கர்த்தர் வந்து ஆண்டவர் வந்து இந்த தோல்வியின் மூலம் இந்த பிரச்சனையின் மூலம் நான் சில பாடங்களை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஏன் அவங்க வந்து எல்லாவற்றையும் பாசிட்டிவாக ஏன் எடுக்க முடியலை? நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம். சின்ன பிரச்சனைக்கு இன்றைய பிள்ளைகள் வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள், மறிச்சிருந்தாங்க. உடனே தங்கள் வாழ்க்கையை அந்த கஷ்டத்தை அந்த போராட்டத்தை மேற்கொள்ள முடியாமல் அநேகர் தங்கள் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரியான தவறான காரியத்தை செய்து விடுகிறார்கள். அதனாலதான் பக்தனாகிய தாவீது சொல்றாரு, நீங்க வந்து சங்கீதம் பதினாறாம் சங்கீதம் ஏழாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன்கிறார். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். இப்போ வந்து ஆலோசனை வந்து மனுஷர்கள் ஆலோசனை கொடுக்கலாம், சில நேரம் சாத்தான் கூட ஆலோசனை கொடுப்பான். இப்போ பிசாசுடைய ஆலோசனை வந்து அன்னைக்கு வந்து ஏவாள்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கொடுத்தான். என்ன ஆலோசனைன்னா, கர்த்தர் சொல்லியிருந்தார், ஏதேன் தோட்டத்தில் நீங்க எல்லா விருட்சத்தின் கனிகளையும் நீங்கள் வந்து பறித்து புசிக்கலாம், எல்லாத்தையும் சாப்பிடலாம். அந்த தோட்டத்தின் மத்தியில், ஏதேன் தோட்டத்தின் மத்தியில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை நீங்கள் வந்து புசிக்க கூடாது, அதை புசிக்கும் நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள். இதுதான் கர்த்தர் வந்து சொன்னது. ஆலோசனை கொடுத்த எல்லாத்தையும் சாப்பிடுங்கப்பா, நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. பகலின் குளிர்ச்சியான வேளையில கர்த்தர் வாராரு, பேசுறாரு. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை பாருங்களேன். ஆண்டவர் வந்து மனுஷனுக்கு, நம்முடைய ஆதி தகப்பனை ஆதாமுக்கு ஏவாளுக்கு நல்ல வாழ்க்கையை தான் ஆண்டவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். ஏன்னா கர்த்தரே வந்து எந்த படைப்புகளிடத்திலையும் கர்த்தர் வந்து தன் நேரத்தை வந்து செலவழிக்கலை மனுஷனை தவிர. ஏன்னா மனிதன் தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்டவன். அவனுக்கு தம்முடைய சாயலை கொடுத்தாரு, தம்முடைய ரூபத்தை கொடுத்தாரு, தம்முடைய சுவாசத்தை கொடுத்தாரு. அன்பானவர்களே, ஆனா மனிதன் தேவ ஆலோசனையை ஒரு நாள் புறக்கணித்து விட்டான். ஏவாள் வந்து சாத்தானுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தருடைய ஆலோசனையை அவள் விட்டு விட்டார்கள். கர்த்தர் அந்த மீறுதல், ஆண்டவரை ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க கீழ்ப்படியாம ஏற்றுக்கொள்ளாம அதை விட்டு விலகி போனார்கள். ஒரு முறை வந்து ஒரு காட்டுல அரிஸ்டாட்டில் தெரியும். அரிஸ்டாட்டிலுடைய மாணவர் தான் அலெக்சாண்டர். இப்ப அலெக்சாண்டரும் அரிஸ்டாட்டிலும் ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. அந்த காடு பயங்கரமான காடு. அந்த காட்டுல அலெக்சாண்டர் முன்னாலே போகிறார், அவர் மாணவர். அரிஸ்டாட்டில் வந்து ஆசிரியர். அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து அரிஸ்டாட்டில் கேட்டாராம் அலெக்சாண்டரை பார்த்து, ஏன்பா ஒரு குருவை ஒரு ஆசிரியருக்கு முன்னால ஒரு மாணவன் செல்வது நியாயம்தானா, சரிதானா? நீ எனக்கு முன்னால போறிய. அப்போ அலெக்சாண்டர் சொன்னாரா, இப்போ அது சரிதானாரா? இப்போ அந்த காட்டுக்கு முன்னா காட்டுக்குள்ள நான் முன்னால போறது சரிதான். அவர் கேட்டார், ஏன் எப்படி இது சரியாகும்? சொன்னாரா, வழியில ஒரு ஆறு வருது, அந்த ஆத்தினுடைய ஆழம் எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது. அப்போ மாணவனாகிய நான் அந்த ஆத்துல இறங்கி ஒருவேளை அந்த ஆத்தினுடைய ஆழம் அதிகமாக இருந்து நான் செத்து போயிட்டாலும் எனக்கு பின்னால வரக்கூடிய அரிஸ்டாட்டில் ஆகிய என்னுடைய குரு மூலமாய் ஆயிரம் அலெக்சாண்டரை உருவாக்க முடியும். இவ்வளவு அருமையான ஒரு ஆலோசனை. அதே நேரம் நீங்க எனக்கு முன்னால போய் நீங்க அந்த ஆத்துல ஆழமான இடத்துல செத்து போயாச்சுன்னா ஒரு அரிஸ்டாட்டிலை உருவாக்குவது கடினமான காரியம். அவர் அந்த அலெக்சாண்டருடைய இந்த வார்த்தையை கேட்டு அரிஸ்டாட்டில் அப்படியே மெய்சிலிர்த்து போனார். அப்படியே அவனை பாராட்டினார், மெச்சிக்கொண்டார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. கேளுங்க, எசப்பா நான் என்ன செய்யணும், என் குடும்பத்துல நான் எப்படி நடக்கணும், வேலை ஸ்தலத்தில் எப்படி நடக்கணும், சமுதாயத்தில் எப்படி பேசணும், கர்த்தரிடத்துல சொல்லுங்க. தாவீது சொல்றார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். கர்த்தர் தான் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவம் உள்ளவர். அதனால இதை கை கொள்ளுங்கள். அவர்கிட்ட ஆலோசனை இயேசு கிறிஸ்துட்ட கேட்டுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காய் சோத்திரம், ஆலோசனை தருகிற இப்படி அன்புக்காய் கிருபைக்காய் சோத்திரம். எத்தனையோ நேரம் பிசாசு தவறான ஆலோசனை கொடுத்து எங்க வாழ்க்கை நாசமாக்கி விடுகிறான் ஆண்டவரே. நாங்கள் தேவனை விட்டு வழி விலகி போய் விடுகிறோம் அப்பா. இப்படிப்பட்ட தவறான ஆலோசனைகளுக்கு, தீமையான ஆலோசனைகளுக்கு நாங்கள் உட்படாதபடி கர்த்தருடைய ஆலோசனைக்கு உட்பட்டு நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.